இலவசமாக அமரர் ஊர்தி என் செலவோட சொந்தமாக கொடுக்கணும்னு நினைச்சேன். அது எந்த விதமான அரசியல் நோக்கமும் எந்த விதமான இதுவுமே கிடையாது. இது கடைசி வரைக்கும் நம்மளை சம்பாதிக்கிறது சேவை செய்யணுன்ற ஒரே நோக்கம் மட்டும்தான். நம்ம வேலை இதானே, நம்ம வேலை கடைசி வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறத பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம ஒண்ணுமே இல்லை.
தாவேக்கால இணைய போறேன்னு சொல்லி அது ஒரு சமூக
ஐயோ ஐயோ அதானே, நமக்கு அரசியல் நோக்கம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது. நான் பெரிய ஆள் இல்லை, நான் ரொம்ப சாதாரண ஆள். நான் சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் சினிமாவில் சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே மக்களுக்கு செய்யணும், அவ்வளோதான். காந்தி கண்ணாடிக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப பெருசு. அதுலேயும் பாண்டிச்சேரியில மக்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப பெருசு. ஸோ அதுக்கடுத்து ஒரு சிறப்பான படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன். ஐயோ, அரசியலை பற்றி சொல்ற அளவுக்கு எனக்கு அறிவு தகுதி இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. படையப்பா படம் வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல பார்த்த படம் இப்போ அதே மாதிரி வேற லெவலில் செம்மையா இருக்கு.
என் பேர் அருண், பீச்சில் கடை வச்சிருக்கிறேன். நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு சேவை செஞ்சுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் தேடல் சேவகன் என்ற அடையாளத்தோடு தொடர்ந்து சாலையோரம் வசிக்கிற மக்களுக்கு தினமும் ஒரு நாள் இடைவெளி இல்லாமல் உணவு கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இந்த சாலை ஓரத்தில் இருக்கிறவங்க மரணத்தின் வேலையில் அநாத பிணம் என்பது போல் 4 மணி நேரம் ஈமிச்சு ஒரு வண்டி ஏற்று பார்த்து கூட ஒரு நிதானம் இல்லாமல் இருக்குது. அதனால சகோதரர்கிட்ட இந்த மாதிரி ஓப்பன் பண்ண போறேன்னு சொன்னாரு. சகோதர செலவிலேயே அமரர் ஊதியம் வாங்கி கொடுத்துருக்காரு. அதோட திறப்பு விழா இன்னைக்கு கொடுத்துட்டு அன்னதானம் வழங்கிட்டு கிளம்புறது. நன்றி.
எல்லாமே இப்படிதான் சொல்லுவேன். கண்டிப்பா ஆக்சுவலா இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேடல் சேவகன் அப்படிங்கிற ஒரு விஷயம் பசங்கெல்லாம் சேர்ந்து சூப்பராக விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து சாலையோரம் இருக்க எல்லாருக்குமே வந்து உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. நான் பார்த்துருக்கேன், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கேன். ஸோ அவங்க வந்து ஒரு அமரர் ஊர்தி வேணும்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ நானும் எவ்வளோ வருதுன்னு பாருங்க, நான் காசு கொடுத்துறேன்னு சொன்னேன். ஸோ அது வந்து ஒரு மாசமா நம்ம ஃபாலோ பண்ணி இன்னைக்கு தான் வந்து அதை கொடுத்துருக்குறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வண்டி வந்து எந்த விதமான அமௌண்ட்டும் எதுவுமே கிடையாது. இலவசமா எல்லாருக்குமே ஒரு என்னது வாழும்போது எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சாகும்போது சந்தோஷமா போகணுன்றது தான். ஸோ அதுக்காக ஒரு இலவசமான அமரர் ஊர்தி என் செலவோட சொந்தமாக கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுவும் இப்படி ஒரு அற்புதமான உள்ளங்களை என்கரேஜ் பண்றது தானே எனக்கு வேறு எதுவுமே இல்லை. இது எந்த விதமான அரசியல் நோக்கமும் எந்த விதமான இதுவுமே கிடையாது. இது கடைசி வரைக்கும் நம்மளை சம்பாதிக்கிறது சேவை செய்யணுன்ற ஒரே நோக்கம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஊர்ல நிறைய பசங்க வந்து சூப்பராக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு ஆனால் நீங்க படம்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை தாண்டி வேற அச்சீவ்மெண்ட் எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி பிரதர். இதுக்கப்புறம் உங்க வண்டி நீங்க தான் பார்த்துப்பீங்க. நன்றி பிரதர், thank you.
உங்க பேர் வந்து பல்வேறு குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா உங்களுடைய சேவை வந்து தொடர்ந்துட்டே இருக்கு. எப்படி பாக்குறீங்க? என்ன சொல்ல வர்றீங்க?
ஆனால் நம்ம வேலை இதானே, நம்ம வேலை கடைசி வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறத பண்ணிக்கிட்டே இருக்கோம், அதை பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம ஒண்ணுமே இல்லை.
தாவேக்கால இணைய போறேன்னு சொல்லி அது ஒரு சமூக
ஐயோ ஐயோ அதானே, நமக்கு அரசியல் நோக்கம் எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது. நான் பெரிய ஆள் இல்லை, நான் ரொம்ப சாதாரண ஆள். நான் சம்பாதிக்கிறத கடைசி வரைக்கும் சினிமாவில் சம்பாதிக்கிறது எல்லாத்தையுமே மக்களுக்கு செய்யணும், அவ்வளோதானே. ஏன்னா மக்கள் பட பிச்சைனால நான் வாங்கி நிற்கிறேன்.
அடுத்த படம் அப்டேட்.
ஹாஸ்பிட்டல் கட்டுற அந்த பணியை வந்து எப்படி இருக்குது? அடுத்த கட்டமா எப்ப
ஆமாண்ணே, அது ஒரு கிளினிக்ல அது கட்டிட்டு இருக்கோம். ஸோ இலவச கிளினிக் கட்டிட்டு இருக்கோம். அது எப்போ முடியுங்கிறப்ப கரெக்டான டைம்ல இருக்கும்.
அடுத்து பெரியார் கூட என்ன படம்?
நான் போயிட்டு இருக்கேன், அடுத்த படம் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த படம் காந்தி கண்ணாடிக்கு மக்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப பெருசு. அதுலேயும் பாண்டிச்சேரியில மக்கள் கொடுத்த வரவேற்பு ரொம்ப பெருசு. ஸோ அதுக்கடுத்து ஒரு சிறப்பான படம் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து சொல்லுவேன்.
சொந்த மாநிலத்துல வந்து விஜய் வந்து பிரச்சாரம் பல்வேறு இதெல்லாம் தெரியுது. அது எப்படி பாக்குறீங்க?
ஐயோ, அரசியலை பற்றி சொல்ற அளவுக்கு நீங்கள் அறிவு தகுதி இல்லை.
இல்ல, உங்க மாநிலத்துல வந்திருக்காங்க, நீங்க பிறந்த மண்.
ஆமாம். ஐயோ அண்ணா, அரசியல் பற்றி அண்ணா அவங்க பெரிய ஆள், அவங்க பெரிய லிஜெண்ட். நான் ரொம்ப சாதாரண ஆள்.
படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆகி
ஆமாம், ரொம்ப சூப்பராக இருக்குண்ணா. படையப்பா படம் வந்து ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல பார்த்த படம் இப்போ அதே மாதிரி வேற லெவலில் செம்மையா இருக்குண்ணா.
போய் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருக்கேன் படையப்பா படம் பார்த்துருக்கேன்.
உற்சாகம், பழைய உற்சாகமே இருக்கா?
ரொம்ப சூப்பராக இருக்குண்ணே. நீங்கள் தலைவர் வேற லெவல். ரொம்ப நன்றிண்ணே. Thank you so much. Thank you, ரொம்ப நன்றிண்ணே. வந்து எல்லாருக்கும் வந்து மறக்காம சாப்பிட்டு போங்க.